Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியில் அவருடைய ஆசீர்வாதம் பெற்ற மூன்று சகோதரிகள் யாருன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரை சேர்ந்த சகோதரி கஸ்தூரி அவர்கள். மகளுக்கு ஒரு அற்புதமாக ஒரு வேலையும் கிடைச்சாச்சு. அவங்க என்ன நினச்சாங்களோ அதையும் படித்து முடித்தாச்சு. அப்போ தான் அந்த மிகப்பெரிய விபத்து நடந்தது. அந்த விபத்தில் கால் முறிவு ஏற்பட்டது. அதை பாபா பிரமாதமாக க்யூர் பண்ணி கொடுத்தாரு. ஆனால் வயிற்றில் பிளட்டு கிளாட் ஆகிடுச்சு. இதற்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்க. சகோதரி ஆப்ரேஷன் இல்லாமல் எனக்கு பண்ணி கொடுங்க பாபான்னு பாபாட்ட வேண்டிக்கிட்டாங்க. பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார், அந்த அற்புதத்தை தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம அனௌன்ஸ் பண்ண அற்புதம் சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுமதி அவர்களுக்கு பாபா அமர்க்களப்படுத்தியிருக்கார். அப்படி தான் சொல்லணும். எதற்காக அந்த வார்த்தை யூஸ் பண்ணுறேன்னா, சகோதரி கேட்டது வாடகை வீடு, பாபா கொடுத்தது என்ன, பிரமாதமாக பரிசளித்தார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். அடுத்து நான் போன எபிசோடில் சொல்ல மறந்த ஒரு விஷயத்தை எனக்கு ஞாபகப்படுத்துவதற்காக அதை அற்புதமாக நமக்கு சொல்ல வைத்திருக்கிறார் பாபா. நான் என்ன விஷயம் மறந்தேன், பாபா எந்த விஷயத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார், அதையும் நம்ம தரிசனம் செய்ய போகிறோம். இந்த மூன்று அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லணும். எதற்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றோடு நம்முடைய இந்த நிகழ்ச்சியை ஆரம்பித்து இரண்டு வருடங்கள் பூர்த்தியாகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மே மாதம் ஐந்தாம் தேதி நம்ம இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்தோம். இன்றைக்கி மே ஆறு. அற்புதமாக இரண்டு ஆண்டுகளை பூர்த்தி செய்து நம்மை கரம் பிடித்து பாபா மூன்றாவது ஆண்டுக்குள் அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்து ரசித்து பக்தியுடன் ரசித்து வரும் சகோதரிகள் அத்துணை பேருக்கும் சகோதரர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க, இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். முதல் அற்புதம் பெங்களூரை சேர்ந்த சகோதரி கஸ்தூரி அவர்களுக்கு பிரமாதப்படுத்தியிருக்கார். அந்த வார்த்தை தான் நான் யூஸ் பண்ணணும். ஏன்னா மருத்துவர்கள் சொன்ன விஷயம் ஆப்ரேஷன் செய்யணும்ட்டு பாபா என்ன அற்புதம் நிகழ்த்தினார். வாங்க அற்புதத்துக்குள்ளே போவோம். சகோதரியின் மகள் உத்தரகாண்டில் படிக்கிறாங்க. ஏன்னா அங்கே தான் சீட் கிடச்சிது அவங்களுக்கு. அவங்க நினச்ச கோர்ஸ் அங்கே தான் இருந்தது. அற்புதமாக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்கும்போதே கேம்பஸ் இன்டர்வியூலேயே வேலையும் கிடச்சாச்சு. ஒரு மிகப்பெரிய வங்கியில் மேனேஜர் வேலையும் கிடச்சாச்சு. இப்போ மே மாதம் இருபதாம் தேதி ஜாயின் பண்ணோம் அவங்க. ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மிகப்பெரிய விபத்தை எதிர்கொண்டார்கள் சகோதரியின் மகள். காலில் முறிவு ஏற்பட்டது.
சகோதரி இங்கேருந்து பதறி அடித்து ஓடிட்டாங்க உத்தரகாண்டுக்கு. போய் பாபாவிடம் தான் பிரார்த்தனை, பாபா மகளை காப்பாற்றி கொடுங்கள் பாபா. அற்புதமாக மகளுக்கு அந்த கால் முறிவை குணப்படுத்தி கொடுத்தார் பாபா. அங்கே எல்லாம் முடிஞ்சது, அற்புதமாக கோர்ஸ் எல்லாம் முடிஞ்சாச்சு. நீங்கள் கான்வெகேஷனுக்கு வந்தால் போதும், நீங்கள் உங்கள் பெங்களூருக்கு போங்கன்னாங்க. அப்போ தான் கவனிக்கிறாங்க வயிற்றில் உப்புசமாக இருக்குது. அது என்ன டாக்டர் போய் பார்த்தா வயிற்றில் பிளட்டு கிளாட் ஆகிருக்கு. ஆனால் அங்கே உள்ள டாக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க, இது ஒன்றும் பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லைங்க, தானாக கரைஞ்சி போயிடும் அப்படின்னாங்க. பெங்களூர் வந்தாச்சு. இந்த மந்த்லி செக்கப் போவாங்க இல்லையா, அந்த மாதிரி காலை காட்டுறதுக்காக டாக்டர்கிட்ட போகிறாங்க. அங்கே டாக்டர்ஸ்கிட்ட இதை பற்றியும் கன்சல்ட் பண்ணுறாங்க. சார் வயிற்றில் ஒரு கட்டி மாதிரி ஒன்று இருக்குது, அங்கே நான் கேட்டேன் பிளட்டு கிளாட் ஆகிருக்குன்னு சொன்னாங்க, இருங்க ஸ்கேன் பண்ணி பார்த்துடலாம்னு சொல்லிட்டு டாக்டர் இம்மீடியட்டாக ஸ்கேன் பண்ணுறாரு. ஸ்கேன் பண்ணிட்டு டாக்டர் சொன்ன ஒரு விஷயம் அதிர்ச்சியாக இருந்தது. அம்மா இவ்வளோ பிளட்டு கிளாட் ஆகிலாம் வயிற்றில் இருக்கக்கூடாது, இம்மீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும், அதுக்கு நீங்கள் உடனே ஏற்பாடு பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு லெட்டர் கொடுத்துட்றோம்னு சொல்லிட்டு லெட்டர் கொடுத்துட்டாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த லெட்டர் தான் சர்ஜரி கன்ஃபார்ம்டு அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. சகோதரி பாபாவின் கால்களில் விழுந்து கதறுகிறார்கள், மகளுக்கு ஆப்ரேஷன் நடக்கக்கூடாது பாபா. நான் கோபுரம் டிவியில் நிறைய நிகழ்ச்சி பார்த்துருக்கேன், ஆப்ரேஷன் தேட்டர் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு ஆப்ரேஷன்லாம் திருப்பி கூப்பிட்டு வந்திருக்கீங்க, மருந்து மாத்திரையிலே குணமாக்குற மாதிரி எதாவது பண்ணுங்கள் பாபா, நான் உங்களுடைய பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிறேன், சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் நான் சொல்கிறேன் பாபா, மகளுக்காக உதி கலந்த தண்ணியும் கொடுக்குறேன், நீங்கள் அந்த அற்புதத்தை நிகழ்த்தணும். சகோதரி தினமும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க சொந்தக்கார டாக்டர் ஒருத்தர் வர்றார் வீட்டுக்கு. வந்து பார்த்தவர் அவரும் அதே சொல்கிறார், கரெக்டு, வெயிட் பண்ணக்கூடாது, இம்மீடியட்டாக ஆப்ரேட் பண்ணி எடுத்துருங்க, ஏன்னா பிளட்டு கிளாட் ஆகி உள்ளே இருக்கக்கூடாது, எடுத்துருங்க அப்படின்னாங்க. மன வருத்தத்தோடு சகோதரி ஹாஸ்பிட்டல் கிளம்புறாங்க. மகளையும் கூட்டிக்கிட்டு போகிறாங்க. வழியெல்லாம் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே வராங்க. ஷிரடி பரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷிரடி சாய்நாத தரிசனம் சொல்லிக்கிட்டே வராங்க. ஹாஸ்பிட்டல் வந்துருச்சு. ஹாஸ்பிட்டல் உள்ளே போனாங்க. டாக்டர் கூப்பிட்டு விட்டார். உள்ளே போனோடனே டாக்டர் சகோதரியின் மகளை அந்த பெட்டில் படுங்கம்மா, நான் வந்து செக் பண்ணுறேன் ஃபஸ்ட்டு அப்படின்னாரு. சகோதரியின் மகள் போய் படுத்தாங்க. டாக்டர் அந்த பிளட்டு கிளாட்டான இடத்த தொட்டு பார்த்தாரு. அம்மா நான் இப்போ ஒரு விஷயம் செய்ய போகிறேன், அது சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா ஆப்ரேஷன் தேவையில்லை. சகோதரிக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டு வந்து அதுதான், பாபா ஆப்ரேஷன்லாம் பண்ணுங்கள், ஆப்ரேஷன்லாம் பண்ணுங்கள், ஆப்ரேஷன்லாம் பண்ணுங்கள். பாபாட்ட வேண்டுதல் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு சிரிஞ்ச் எடுத்தார், குத்தி குத்தி உள்ளேருந்து ஃப்ளூயிட் எடுத்துக்கிட்டே இருக்கார். டாக்டரோட மூஞ்சியில் சந்தோஷம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ நேராக சகோதரிட்ட அந்த ஃப்ளூயிடை அதை காமிச்சார். அம்மா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் எம்எல் எடுத்துட்டேன், ஃபிஃப்டீன் எம்எல் தான் உள்ளே இருக்குது, எனக்கு தெரியும், நல்லா தெரியும் எனக்கு. இப்போ ஃபோர்ட்டி எம்எல் வரைக்கும் எடுத்துட்டேன், ஒரு எம்எல் தானாக கரைஞ்சிரும், கவலைப்படாதீங்க, ஆப்ரேஷன் தேவையில்லை. நீங்கள் எந்த இறைவன்கிட்ட நீங்கள் பிரார்த்தனை வச்சிங்களோ எனக்கு தெரியாது, அதை பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காரு உங்கள் இறைவன்னாங்க. சகோதரி அங்கிருந்தே பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னாங்க. பாபா நான் உங்ககிட்ட கேட்டது என் மகளுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் செய்யுங்கள் பாபான்னு, நீங்கள் அதை பிரமாதமாக பண்ணிட்டீங்க பாபா. டாக்டர் எனக்கு பாபாவாக தான் தெரிஞ்சாருன்றாங்க சகோதரி. அங்கு அங்கிருந்து கிளம்பி வெளியில் வந்து அவங்க ஃபோன் பண்ண முதல் நபர் யாருன்னு கேட்டிங்கன்னா நான் தான். எனக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா பாபா ஒரு மிகப்பெரிய அற்புதம் நிகழ்த்தினார், மருத்துவர்கள் ஃபஸ்ட்டு ஆப்ரேஷன் வேணும்னாங்க, ஆனால் நான் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய கோரிக்கையை வைத்தேன். அந்த கோரிக்கையை ஏற்று என் மகளுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் பிரமாதப்படுத்திட்டார்னா இதை நீங்கள் கோபுரம் டிவியில் சொல்லணும். பாபாவிடம் பிரார்த்தனை செய்யும்போது, பக்தியுடன் பிரார்த்தனை செய்யும்போது அந்த பிரார்த்தனைகள் பலிக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் தான் பெரிய உதாரணம். நான் நாங்கள் உண்மை சத்தியம், பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு சொல்கிறார் பாபா. நம்பிக்கையோடு பக்தியோடு செய்கின்ற பிரார்த்தனைகளுக்கு பாபா பதில் கொடுப்பார். அதற்காகத்தான் இன்றைக்கி மாலை நம்ம கோபுரம் டிவியில் ஐந்து மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் சங்கடங்கள் தீர்க்கும் சந்தியாகால பூஜை செய்ய போகிறோம். எங்கூட சேர்ந்து யாரெல்லாம் செய்கிறீங்களோ செய்யுங்க. உங்களுடைய சங்கடங்கள் தீர்வதற்காகவும், துன்பங்கள் தீர்வதற்காகவும், துயரங்கள் ஓடுவதற்காகவும், பிரச்சனைகள் முடிவுக்கு வருவதற்காகவும் நம்ம இந்த ஒரு அற்புதமான பூஜையை செய்ய போகிறோம். என்னுடன் சேர்ந்து அத்தனை பேரும் செய்யுங்கள். பாபா நம்ம வேண்டுதலை ஏற்று நமக்கு அருளாசிகளை வழங்குவார் என்பது சத்தியம். அதே மாதிரி பாருங்கள், பாபாவிடம் வேண்டுதல் வைத்த ஒரு சகோதரிக்கு எவ்வளோ பெரிய அற்புதம் பண்ணியிருக்கார் பாருங்கள். சென்னையைச் சேர்ந்த சகோதரி சுமதி அவர்கள். அண்ணா பாபா எனக்கு ஒரு பிரமாதமான அற்புதத்தை நிகழ்த்தினார், அமர்க்களப்படுத்திட்டார்னா எனக்கு அதுதான் நான் சொல்லணும், அந்த வார்த்தையை தான் சொல்லணும். எதற்காக இந்த வார்த்தையை சகோதரி யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, சகோதரிக்கு அப்படி ஒரு அற்புதத்தை செஞ்சுருக்கார். சகோதரி ஒரு வாடகை வீட்டில் குடியிருக்கிறார்கள், லீஸுக்கு தான் இருக்காங்க. அவங்க இருக்கிற இடம் பிரமாதமான ஏரியா, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. அந்த ஏரியா விட்டு போகிறதுக்கு எங்களுக்கு மனசே இல்லைண்ணா. நான் பாபாட்ட ஒரு ஒரு வாட்டியும் போய் வேண்டிப்பேன். என்ன வேண்டிப்பேன்னா, பாபா எங்கள் வீட்டுக்காரர் என்னை காலி பண்ண சொல்லக்கூடாது, ஏன்னா இந்த ஏரியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பாபாட்ட வேண்டிக்கிட்டே இருப்பேன். அன்றும் அப்படி தான் வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு வந்தேன். மாலை எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்தார். அவர் சொன்ன விஷயம், அம்மா இந்த வீடை காலி பண்ணி கொடுங்க, எங்களுக்கு வீடு வேணும். எனக்கு கண்களில் கண்ணீரே வந்துருச்சு. நேரே எங்கள் வீட்டில் பாபா இருக்கார், நான் அவர்கிட்ட போய் நின்னேன். பாபா நான் கோயிலில் உங்கள்கிட்ட என்ன வேண்டிக்கிட்டேன், இந்த வீடு காலி பண்ண வைக்கக்கூடாதுன்னா இப்போ பாருங்கள் சாயங்காலமே வந்துட்டார் அவர், நான் என்ன பண்ணுறது? நாங்கள் நீங்கள் பாட்டு சிரிச்சுக்கிட்டே என்னை பார்த்துக்கிட்டே இருங்கன்னு பாபாவை திட்டிட்டு தானே நான் வந்தேன். நான் அங்கேருந்து வீடு பார்க்க ஆரம்பிச்சோன்னா ஒரு வீடும் செட் ஆகலை. எங்களுக்கு ஏரியா பிடிக்கவே இல்லை. மீதி எந்த ஏரியா போனாலும் எங்களுக்கு பிடிக்கலை. இந்த ஏரியாக்குள்ளேயே கிடச்சா நல்லா இருக்குமேன்னு பார்த்தா அந்த ஏரியாக்குள்ளே வீடே இல்லை. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நியூ இயர் வர வரப்போகுது, ஆங்கில புத்தாண்டு வரப்போகுது, அதை நாங்கள் சந்தோஷமாகவே கொண்டாடலை. நாங்கள் அப்படி கான்டாக்ட்ஸ் லிஸ்ட்டை பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஒரு பில்டரோட பேர் எனக்கு வருது. எனக்கு தெரிஞ்ச நண்பர் அவர். அவருக்கு ஃபோன் பண்ணேன். ஒரு வேளை அவர்கிட்ட தான் வீடு இருக்குமா கேட்கலான்னு சொல்லிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் இந்த மாதிரி நான் சுமதி பேசுகிறேன், எங்களுக்கு ஒரு வீடு வேணும்னு. அம்மா உங்கள் ஏரியாலே நாலு வீடு தள்ளி ஒன்று பிளாட் கட்டிகிட்டு இருக்கேன், ஒரு வீடு வாங்கிக்கிறீங்களா? சார் நான் வாங்குறதுக்கு கேட்கல சார், நான் வாடகை கேட்குறேன்னு. இருக்கட்டும்மா, வந்து பாருங்களேன், பிடிச்சிருந்தா நம்ம எதாவது பேசுவோம், நம்ம வாங்க நீங்கள் அப்படின்னாரு. குடும்பத்தோடு போயிட்டோம்னா நாங்கள் போய் பார்த்தா அவ்வளோ அற்புதமாக இருந்தது வீடு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு எங்களுக்கு. அதுவும் எங்கள் ஏரியாலே கிடச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நேராக பாபாட்ட வந்தேன். பாபா, நான் வாடகைக்கு தான் வீடு கேட்டேன், நீங்கள் இப்போ சொந்த வீடே வாங்க சொல்லி காட்டுறீங்க, நான் எப்படி வாங்குறது? என் வீடு ஒன்று குளத்தூரில் இருக்குது, அது விற்கவே மாட்டேங்குது. நானும் எட்டு மாதமாக ஆடு போட்டுட்டே இருக்கேன், ஒன்றும் வியாபாரமே ஆக மாட்டேங்குது, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், நம்ம திருப்பி ஒரு ஆடு கொடுத்து பார்ப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு ஒரு ஆடு கொடுக்குறார். பார்த்தா ஒரு பையர் வர்றார். வந்து வீடு பிடிச்சிருக்கு, நாங்கள் வாங்கிக்கிறோன்ட்டு போகிறாங்க. சகோதரிக்கு என்னென்னா, இது எல்லாரும் சொல்கிற விஷயம், வீடு பார்த்தோன்னே பிடிச்சிருக்குன்னு போவாங்க, அப்புறம் வரவே மாட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் பாபா புரிந்த அற்புதம், பத்தே நாளில் அந்த வீடு ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிருச்சு. சகோதரியின் கைகளில் பணம் வந்தாச்சு. இந்த பணத்தை வச்சுட்டு என்ன பண்ணுறது, வாங்க இந்த புது பில்டர்கிட்ட கொடுத்து இந்த வீடை புக் பண்ணுவோம்னு சொல்லிட்டு நேராக அந்த புது வீடை புக் பண்ணிட்டாங்க. அது மட்டுமல்ல, இம்மிடியட்டாக பேங்க் லோன் மூவ் பண்ணுறாங்க, அதுவும் கிடச்சிருச்சு. அதற்குள்ளே அப்படி நாலு மாதம் ஆகிறது. தமிழ் புத்தாண்டு வருது. அண்ணா பாபாவின் ஆசீர்வாதத்தோடு தமிழ் புத்தாண்டு அன்று நாங்கள் எங்களுடைய சொந்த வீட்டில் இருந்தோம்னா அப்படின்னாங்க. அதுதான் பாபா. சகோதரி கேட்டது வாடகை வீடு, பாபா அமைத்து கொடுத்தது சொந்த வீடு. நான் அதற்காகத்தான் சொன்னேன், நிறைய சகோதரிகளுக்கு சொந்த வீடு கிடைக்க போகுது. இப்போ எல்லாரும் என்கிட்ட கேட்கலாம், அண்ணா அவங்களுக்கு ஒரு சொத்து இருந்தது, அது விற்றாங்க, சொந்த வீடு கிடச்சதுன்ட்டு. அடுத்த எபிசோட் நான் சொல்கிறது வந்து வியாழக்கிழமை எபிசோடு, கவனமாக பாருங்கள். அதில் ஒரு சகோதரிக்கு கையில் பைசாவே இல்லைன்னா எங்களுக்கு வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சகோதரி சொல்கிறாங்க. அதுதான் பாபா. இப்படி ஒரு அற்புதம் காண்பித்தார் என்றால் அப்படியும் ஒரு அற்புதம் காண்பிப்பார். ஏன்னா நம்ம இப்படி ஒரு கேள்வி கேட்போம்னு தெரியும் அவருக்கு. ஸோ அது எல்லா கேள்விக்கும் பதிலாக பாபா வருவார். அதுதான் பாபா. பாபாவின் கருணை மிகப்பெரியது. நம் தேவைகளை அருளும் அற்புதமான தெய்வம் பாபா. அடுத்த அற்புதம் தான் நான் சொன்ன விஷயம் பார்த்தீங்களா? நான் போன எபிசோடில் சொல்ல மறந்த ஒரு விஷயத்தை எனக்கு அற்புதமாக அனுப்பியிருக்கிறார் பாபா. நான் என்ன விஷயம் சொல்ல மறந்தேன்? போன எபிசோடில் சகோதரி மேகலாவுக்கு ஒரு பாபா கிடைத்தார். அந்த பாபாவை கொண்டு வீட்டில் வச்சாங்க. அது குழந்தையோட ஸ்போர்ட்ஸ் காமிச்சாங்க. பாபா அந்த உயரிய விருது, ஸ்டார் ஆஃப் இந்தியா விருது வாங்கி கொடுத்தாருன்னு சொன்னேன். இதில் நான் சொல்ல மறந்த ஒரு விஷயம், அந்த பாபா விக்கிரகத்துக்கு சொந்தக்காரர் மேகலா தான். இதை யார் முடிவு பண்ணா? பாபா. ஒரு ஒரு விக்கிரகம் ரெடியாகும் போதும், ஒரு ஒரு படம் பிரிண்ட் ஆகும் போதும், ஒரு ஒரு படம் வரையப்படும் போதும் அப்போ பாபா முடிவு பண்ணுறார், இந்த படம் பிரசாத் கணேஷ்க்கு, இந்த படம் மேகலாவிற்கு, இந்த படம் ராதிகாவிற்கு, இந்த படம் மாலதிக்கு அப்படின்னு பாபா முடிவு பண்ணுறார். அதுதான் பாபா, அதுதான் உண்மை. அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். பட் போன எபிசோடில் சொல்ல மறந்துட்டேன் நான். அதை ஞாபகப்படுத்துறதுக்காக ஒரு பிரமாதமான அற்புதத்தை எனக்கு பாபா அனுப்பி வைக்கிறார்.
சரி, இது எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய நண்பர் ஒரு அம்மா இருக்காங்க, ராதிகான்னு பேர், திருச்சியில் இருக்காங்க. ஒரு ஃபர்னிச்சர் ஷோரூம் வச்சுருக்காங்க. அவங்க கடையில் முன்னாடியே பிரமாதமாக பெரிய பாபா வச்சுருப்பாங்க. நான் சொன்னேன், பாபா உள்ளே கூட வைக்கலாமே நீங்கள். ஆனால் நாங்களும் எல்லா இடத்துலையும் வச்சு பார்த்துட்டோம்னா எங்கேயுமே செட் ஆகலை, இங்கே தான் வச்சோம். ஆனால் இங்கே வச்ச பிறகு ஒரு அற்புதம் நிகழ்த்தினார் பாபா. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ரோடை கிராஸ் பண்ணுற அத்தனை பேரும் வணங்கி விட்டு செல்கிறார்கள்னா. சில பேர் காலைல நாங்கள் கொஞ்சம் லேட்டாக திறந்தோம்னா எங்களை திட்டிகிட்டே போகிறாங்க, எதுக்கு லேட்டாக திறக்கிறீங்க, நாங்கள் காலைல பாபா கும்பிட்டு தானே போகணும் நாங்கன்றாங்க. அப்போது இந்த பாபா வந்து அத்தனை பேருக்கும் தரிசனம் கொடுக்கின்ற அற்புதமான பாபாவாக மாறிட்டாருன்னா அப்படிங்கிறாங்க. அதுதான் உண்மை. அந்த பாபா முடிவு பண்ணுறார், நான் இங்கே உட்காருவேன், இந்த கடையில் தான் உட்காருவேன், ஆனால் நான் எல்லோருக்கும் தரிசனம் கொடுப்பேன். ஸோ இதெல்லாம் முடிவு பண்ணுறது பாபா. இப்போ பாருங்கள், இந்த அற்புதத்தை கேட்டால் உங்களுக்கு அது பிரமாதமாக விளங்கும். இந்த அற்புதம் யாருக்கு நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, சகோதரி பவானி வெங்கட் அவர்களுக்கு. சகோதரி தேனி இருக்கு இல்லைங்களா, அது பக்கத்தில் ஆண்டிப்பட்டின்ற ஊரில் இருக்காங்க. சகோதரி ஒரு ஆசிரியர். சகோதரி தீவிரமான பாபாவின் பக்தர். நம்ம நிகழ்ச்சி ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சகோதரி வந்து இந்த டென்த் எக்ஸாமினேஷன்லாம் வந்தது இல்லைங்களா, அப்போது ஒரு ஸ்கூலுக்கு சகோதரியை வந்து சூப்பர்விஷனுக்காக போட்டிருக்காங்க. சகோதரி அந்த பள்ளிக்கு போகிறாங்க. ஏன்னா இவங்க ஸ்கூலுக்கு போக முடியாது, இப்போ எந்த ஸ்கூலில் அலாட் பண்ணிருக்காங்க அந்த ஸ்கூலுக்கு தான் போகணும். அப்படி போகும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு மெடிக்கல் ஷாப் இருக்குன்னா அந்த மெடிக்கல் ஷாப்பில் டெய்லி ஒரு பாபாவை தரிசனம் பண்ணிட்டு தான் போவேன். நான் எக்ஸாம் இருக்கிற அன்றைக்கெல்லாம் கிராஸ் பண்ணும்போது ஆஹா அற்புதம் பாபா இருக்காருன்னு கும்பிட்டுட்டு தான் போவேன். எனக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். பசங்களாம் நல்லா எழுதுறாங்களான்னு பார்த்துக்கிட்டே இருப்பேன்னா, அன்று கிராஸ் பண்ணும்போது அந்த மெடிக்கல் ஷாப் திறக்கல, மூடி இருந்தது. எனக்கு மன வருத்தமாகவே இருந்தது, என்ன பாபா உங்களை பார்க்காமே ஸ்கூலுக்கு வந்துட்டேனே. சரி ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் எக்ஸாம் ஹாலில் நான் சுற்றி வந்துட்டுருக்கேன்னா பார்த்தா ரைட் ஹேண்ட் சைடில் ஒரு வீட்டில் புதிதாக கட்டியிருக்கிற வீடு அது, வெளியில் ஒரு பாபா படம் இருக்குது. எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் தான் கவனித்து பார்க்குறேன், என் தம்பியின் நண்பனின் வீடு அது. எனக்கு ரொம்ப கோபமும் வந்துருச்சு, ஏன் பாபாவை தூக்கி வெளில வச்சுருக்காங்க. நேராக வீட்டுக்கு வந்தேன். தம்பிக்கிட்ட வந்து அந்த நண்பருடைய ஃபோன் நம்பர் வாங்கி நேராக அவருக்கே ஃபோன் பண்ணிட்டேன். சார், எதற்காக பாபா வெளில வச்சுருக்கீங்க, உங்கள் வீட்டில் பார்த்தேன்னு. ஆமாம், எனக்கு சொல்லியிருக்காங்க பாபா வீட்டில் வச்சா கஷ்டம் வரும், அதனால் வீட்டில் வைக்காத வெளில தூக்கி வச்சிருன்னு சொன்னாங்க. நாங்கள் வெளில தூக்கி வச்சுட்டோம்னாங்க. இது இது பற்றி நிறைய எபிசோடில் நான் பேசியிருக்கேன். பாபா நம்மிடம் வருகிறார் என்றால் நம்முடைய பிரச்சனைகள் தீர்ப்பதற்காகத்தான் பாபா வருகிறார். நீங்கள் தப்பாக உல்டாவாக அதை புரிஞ்சுக்கிறாங்க சில பேர். ஏன்னா நமக்கு பிரச்சனைகள் வரப்போகுதுன்னு தெரிஞ்சுதான் அவர் வந்து நம்மள்கிட்ட உட்கார்றார். அப்போ இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, பாபா வந்த உடனே பிரச்சனைகள் வருதுன்னு நினச்சிக்கிறாங்க. அந்த பிரச்சனையை முடித்து வைப்பதற்காக தான் பாபா நம்மள்கிட்ட வராருங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த தப்பு பண்ண மாட்டோம். சரி பரவாயில்ல, அவர் செஞ்சிட்டார். அவர் சகோதரி என்ன பண்ணாங்க, அன்றைக்கி லாஸ்ட் எக்ஸாம் எல்லாம் முடிஞ்சது. நண்பருக்கு ஃபோன் பண்ணாங்க, இன்றைக்கி எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, நான் உங்கள் வீட்டுக்கு வரேன், எனக்கு கொஞ்சம் பாபா கொடுக்குறீங்களா, நான் எடுத்துகிட்டு போயிடுறேன். தாராளமாக எடுத்துகிட்டு போங்கன்னாரு. நேராக ஒரு ஆட்டோ எடுத்து நேராக வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே பாபாவை அற்புதமாக எடுத்துக்கிட்டாங்க. இந்த பாபா தான் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பாருங்கள், இந்த பாபா தான். பார்க்குறதுக்கு அவ்வளோ அம்சமாக இருந்தாருன்னா நேராக கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டேன். எனக்கு வச்ச உடனே தோன்றிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஸ்ரீலங்கா போயிருக்கும்போது ஒரு விஷயம் சொன்னீங்க. அவிசாவிளை அப்படிங்கிற இடத்திற்கு வந்த பாபா கொட்டாஞ்சேனை ஆலயத்தில் வந்து உட்கார்ந்தாருன்னு சொன்னீங்க. எனக்கு அந்த நிகழ்வு தான் ஞாபகத்துக்கு வந்ததுன்னா, அந்த கோவிலுக்கு வந்த பாபா இந்த இடத்துக்கு வராருன்னா அவர் இந்த இடத்துக்கு வரணும்னு முடிவு பண்ணவர் தான் அவர் இல்லையா? அதே போல் என் தம்பியின் நண்பர் வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வந்த பாபா பவானி வெங்கட் வீட்டுக்காக வந்தவர். இன்றைக்கி சகோதரின் வீட்டில் அற்புதமாக அருள்பாலித்து கொண்டிருக்கிறார். அதுதான் உண்மை. அதைத்தான் பாபா சொல்வதற்காக இந்த அற்புதத்தை என்னை சொல்ல வைத்திருக்கிறார். நான் போன எபிசோடில் சொல்ல மறந்ததுக்கு காரணமே இதுதான். இது ஒரு தனி செக்மெண்ட்டாக சொல்லுன்றதுக்காகவே சொல்லியிருக்கார். உண்மை, ஒரு விக்கிரகம் தயாராகும்போது, ஒரு படம் ரெடி ஆகும்போது இது யாருக்காகன்றதை பாபா தான் முடிவு பண்ணுறாருங்கிறத நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கார். அதனால் யாருமே கவலைப்படாதீங்க. நமக்காக ஒரு பாபா அவர் ரெடி ஆகிட்டு தான் இருப்பார். நம்ம வீட்டுக்கு வர்றதுக்கு தயாராக இருப்பார். பல வீடுகளுக்கு வந்திருப்பார், இன்னும் சில வீடுகளுக்கு வந்து கொண்டு இருக்கிறார். அதுதான் பாபா. நமக்கு அருள்மழை பொழிவதற்கு காத்து கொண்டிருக்கும் அற்புதமான தெய்வம் யாருன்னு கேட்டிங்கன்னா பாபா. அதுதான் பாபா. பிரமாதப்படுத்துவார். அடுத்த எபிசோட் பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், உள்ளே இருந்தாலும் இன்னொரு வாட்டி உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சகோதரி லண்டனில் இருக்காங்க. ஆனால் எப்படி வீடு வாங்க போகிறோம்னு நினச்சோம். பாபாவின் அருள்மழை பிரமாதமாக வீடு கிடச்சது. வீடு மட்டும் கிடைக்கலன்னா அவரும் வந்துட்டாருனான்றாங்க. இப்போ இந்த எபிசோடோட லிங்க்கும் கிடச்சிருச்சா? பிரமாதப்படுத்துவார். நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மிடம் வர வேண்டும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது நம்மள்ட்ட வந்து சேர்ந்துருவார். அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கவலையே படாதீர்கள். ஆனால் அதற்கு தேவை ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? நம்பிக்கை. நம்பிட்டோம்னா பாபா நமக்கு அருள்மழை தான் பொழிவார். அதற்காகத்தான் நான் மீண்டும் மீண்டும் திரும்ப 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 சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள், அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்குங்க. இந்த மூன்று சகோதரிகள் எப்படி பிடிச்சிக்கிட்டாங்க பாதத்தை? பிரமாதமாக பிடிச்சிக்கிட்டாங்கல்ல. சகோதரி கஸ்தூரி எவ்வளோ நம்பிக்கை பாருங்க. மருத்துவர்கள் சொன்னார்கள் மகளுக்கு ஆப்ரேஷன். சகோதரி தெளிவாக நான் பாபாட்ட சொல்லியிருக்கேன், அது நடக்கும்னு நம்பினாங்க, நடத்தி காட்டினார் பாபா. அடுத்த சுமதி சகோதரி பாபாட்ட ஒரு வாடகை வீடு தான் கேட்குறாங்க, அற்புதமாக சொந்த வீடே கொடுக்குறார். அடுத்த சகோதரி பவானி வெங்கட் மூலமாக ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நமக்கு உணர்த்தி இருக்கிறார் பாபா. இதெல்லாம் பாபா செய்வார். பாபாவை நம்பி வணங்க வேண்டும். அவர் பாதங்களில் சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்க வேண்டும். அப்போ நமக்கு அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அதான் உண்மை சத்தியம்.
இன்று மாலை ஐந்துலேருந்து ஆறு மணி வரைக்கும் சந்தியாகால பூஜை இருக்குது. ஞாபகமாக எல்லாரும் பண்ணுங்கள் வீட்டில். இப்போல்லாம் நம்ம எபிசோட் முடிக்கும்போது சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லித்தான் முடிக்கிறோம். இப்போ நான் சொல்ல போகிறேன். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்குன்னு வேண்டிக்கிறேன். மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி இந்த எபிசோட் நம்பர் பாருங்கள். எனக்கு உண்மையிலேயே பிரமாதமாக நான் சந்தோஷமாக இருந்தது எனக்கு. என்னன்னு கேட்டால் டூ ஒன் சிக்ஸ் கூட்டி பார்த்தா நைன் வந்தது. நம்முடைய மூன்றாம் ஆண்டு துவக்கமான எபிசோடு வந்து ஒன்பதாம் நம்பரில் கொடுத்த பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV dot com. பக்தி பக்திமயம்.